Hi friends, welcome to Metro Story. Yes, இப்போ நீங்கள் நம்ம அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நம்ம ஸ்டேஜில் வந்து காவேரி, அதாவது லட்சுமிப்ரியாவையும் பிரவீன் பிரான் சார் அவங்க ரெண்டு பேரையும் வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. கூப்பிட்டு நிற்க வச்சு ஆட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக பாட்டு போட்டு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் தாங்க பயங்கரமாக. பட் நம்மளுடைய டைரக்டர் சார் வந்து அவர் ஆடலை. ஆக்சுவலாக அப்படியே சைலண்ட்டாக பின்னாடி போயிட்டார். காவேரி மேம் வந்து, அதாவது லட்சுமிப்ரியா மேம் வந்து பயங்கரமாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களுடைய டான்ஸ் கொரியோகிராஃபி கூட. ஸோ அவர் சைலண்ட்டாக பின்னாடி போயிட்டாருங்க. இவங்க தான் வந்து ஸ்டேஜை வந்து பயங்கரமாக ஒரு வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் அவர் அங்கே அவங்க போடுற ஸ்டெப்புக்கும் இவங்களும் வந்து யூக்கலாக வந்து போட்டாங்க. அப்புறம் படிப்படியாக வந்து ஆடியன்ஸ் பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவங்க டான்ஸை என்ஜாய் பண்ணிகிட்டே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பேச ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய லட்சுமிப்ரியா மேம் பேச ஃபஸ்ட்டு டேரக்டர் பேசினாருங்க. அவர் வந்து பேசினா, இந்த மாதிரி ஒரு மலேசியாவில் எனக்கு ஒரு ஃபேமிலி கிடச்சிது, நான் செம்ம. ஸோ இதுக்கு காரணம் வந்து விகா டீம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணார். ஸோ டீமுன்னு அவர் சொன்னதை வந்து நம்ம எல்லாருமே விகா டீம்னா, ஸோ மகாநதி டீமுக்கு அடுத்த நேம் வந்து விகா டீம்னு கொடுத்தோம் இல்லையா. அவர் வந்து ஆக்சுவலாக நம்ம விகா ஃபேன்ஸுக்கு வந்து விகா டீம்னே சொல்லிட்டாரு. Because நீங்களாம் இருக்கிற நாங்கள் தான் நாங்கள் இந்த இடத்துல வந்து நின்றுருக்கோம் அப்படின்றதையும் அவர் அனௌன்ஸ் பண்ணார். அதுக்கப்புறம் நம்ம லட்சுமிப்ரியா மேம் பேசினாங்க. எஸ், என் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்துருக்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு இங்கே இத்தனை ஃபேமிலி இருக்கிறாங்கன்றது நான் இதுக்கு அப்புறம் அடுத்து வரக்கூடிய விசிட் வந்து நான் எந்த ஒரு பயம் இல்லாமல் வருவேன். Because நீங்கள் எல்லாமே என்னுடைய ஃபேமிலியாக இங்கே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆக்சுவலாக விகா டீம் எல்லாருமே பயங்கர விசில் சவுண்டு கொண்டாட்டம் தாங்க. வேறு லெவலில் அவங்களுடைய ஸ்பீச் இருந்தது. ஸோ அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த தெளிவான வார்த்தைகள் வெளியே வர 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 பயங்கரமாக ஸ்டேஜே வந்து செம்மையாக இருந்தது. ஆடியன்ஸும் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பண்ணாங்க. ஸோ இந்த தருணம் வந்து அவங்க இந்த மறக்க முடியாத தருணங்களை வந்து எங்களுக்கு நினைவூட்டிகிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு வேறு லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக வந்து டேரக்டர் சார் சொல்கிறாரு, நீங்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு சீரியலுக்கு இந்த மாதிரி ஒரு பயங்கர சப்போர்ட் கிடைக்கிறது இந்த ஃபேன்ஸில் படத்தில் இருக்கிறவங்களுக்கு இருக்கிற மாதிரி அதை விட அதிகமான சப்போர்ட் இதுதான் ஃபஸ்ட் டைம். வெப் சீரிஸ் கிடைக்கலாம், அந்த மாதிரி வந்து சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு வந்து கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீரியலுக்கு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி சப்போர்ட், ஃபேன் சப்போர்ட் வந்து இவ்வளோ ரேஞ்சில் விகா டீம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து நிப்பாடி இருக்கீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ தொடர்ந்து இது போன்ற சப்போர்ட் அடுத்தடுத்து எங்களுடைய ப்ராஜெக்ட்டுக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்றதையும் தெரியப்படுத்தினார். ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் தொடர்ந்து பேசுவோம் என்னென்ன ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. சரிங்களா? Okay, thank you friends.